Welcome to Sri Ambika Cars. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு டீசல் வண்டி வந்தது பாருங்க. வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தரமாக வந்துருக்குது. விஸ்டா இந்த வாரம் நிறைய கொடுத்துட்டேன். நாலாவது விஸ்டா வந்துருக்குதுங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதுங்க. நல்ல மழையாக இருந்தாலும் நிறைய பேர் லோ பட்ஜெட் வண்டி கேட்குறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கோசமே மழையாக இருந்தாலும் பார்க்காம வீடியோ போடுற பாருங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து போடுற வண்டி உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நிறைய வண்டி வந்துருக்குதுங்க. கால் பண்ணுங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டி இருக்குதுங்க. இந்த வண்டி பாருங்க, 2012 Vista Quadrajet engine டீசலுங்க. Top end variant, AC, power steering, நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. ரெண்டு ஓனர்ல இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. வண்டி ரேட் சொல்றது முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிக்கிற பாருங்க. வண்டி பெஸ்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்குங்க. நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், பேக் வைஃபரு, டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. டயர் மாத்திர வேலைலாம் இருக்காது. நாலு டயருமே ஒரே ஈக்குவலாக இருக்குங்க. இதே கலர்ல போன வாரம் கொடுத்தங்க செரி ரேட்டு, அதே சேம் வந்துருக்கு பாருங்க இந்த வண்டியும். வண்டியில பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஸ்மோக்கோ ஆயில் தொகுத்தோ ரீகம்ப்ரஸ் எதுவும் கிடையாது. இன்ஜின் தரமா இருக்கும். ஏசி எல்லாமே பக்கா ஒர்க் ஆகும், எந்த மாற்றமும் இல்லை. நேராக வந்து செக் பண்ணி எடுத்துட்டு போகலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது கோட் பண்ணிது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் 2.25 ரூபா 2 ரூபா போகுது. நம்ம கொடுக்க போகிற பெஸ்டான ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் 1,85,000க்கு இந்த வண்டி பண்ணி தருங்க. நேராக வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இன்னும் கூட எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுவோம் பண்ணி தரலாங்க. ரொம்ப குறைச்சிடாதீங்க, ஒரு சின்ன வித்தியாசம். அடுத்து பாருங்க, 2019 சிங்கிள் ஓனருங்க, Hyundai Accent diesel வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குதுங்க. வண்டி செம்ம குவாலிட்டி, ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே பக்கா ஒர்க் கண்டிஷன். ரெண்டு ஏர் பேக் வந்துருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் தான் போடணும் அந்த வண்டி, இன்சூரன்ஸ் கிடையாது. 19 single owner. இந்த வண்டியோட ரேட் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிக்கிற பாருங்க. பாருங்க, ரெண்டு ஏர் பேக், ரெண்டு பவர் விண்டோ வருவாங்க இந்த வண்டிக்கு.
நல்ல மைலேஜ் வருங்க அந்த வண்டி. 25 26 குறையாம மைலேஜ் வருங்க அந்த வண்டி. இந்த ஏர் பேக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். டயர் பாயிண்ட் பாருங்க, நாலுமே 100% இருக்குங்க டயர். ஏர் பேக் வந்துருங்க. ஸ்டேரிங்ல ஒரு ஏர் பேக் வந்துடும், லெஃப்ட் ஒரு ஏர் பேக் வந்துடும். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் பக்காவாக இருக்குங்க. ஸ்மோக் அடிக்கிறதோ ஆயில் தூத்தோ எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. ஒரு செக் பண்ணி ஒரு மெக்கானிக் கொண்டு வந்து செக் பண்ணி கூட வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4000 ரூபா 4.75 ரூபா போகுது. நம்ம கொடுக்குற போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 3,85,000ங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேராக வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரேன். இந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணி வரும் பாருங்க. அடுத்து நம்மகிட்ட நிறைய வண்டி இருக்குது. உங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் வேணாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வண்டிக்குமே லோன் வேணாலும் லோன் ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குதுங்க. லோன் ஆப்ஷனை பற்றி கவலைப்பட வேணாம். உங்கள் சிபில் கரெக்டாக இருந்தால் லிமிடெட்லேயே நம்ம ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. சிபில் இல்லைன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் திருவண்ணாமலை மாவட்டம் அதை மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதால் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எல்லா ஆஃபரும் நம்மகிட்ட இருக்குதுங்க. வாங்க, ரெண்டு வண்டிக்கும் பெஸ்ட்டான ஆஃபர் பண்ணி தரேன். ரெண்டு வண்டியும் மிஸ் பண்ணாதீங்க. நேராக வந்தால் பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.